வர்த்தகர்கள் மற்றும் முதலீட்டாளர்களுக்கு வணக்கம். தகவல் மற்றும் பகுப்பாய்வு சேவை தொடர்பில் உள்ளது System.GURU.Markets. நிறுவனத்தை பற்றிய பொதுவான தரவுகளுடன் ஆரம்பிக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் அதை நிறுத்தலாம். நிறுவனத்தின் ஒவ்வொரு அளவுருவையும் விரிவாக படிக்குமாறு நாங்கள் பரிந்துரைக்கிறோம். நிறுவனத்தின் தற்போதைய அடிப்படை குறிகாட்டிகளை உங்களுடன் ஒப்பிடுவோம். Reddit Inc ticker R D D T. இந்த மதிப்பாய்வு ஆகஸ்ட் பன்னிரண்டு, இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இன் தகவலின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாட்டின்படி GURU.Markets நிறுவனம் Reddit Inc துணைப்பிரிவைச் சேர்ந்தது. தி இன்டர்நெட் ஐம்பத்தெட்டு நிறுவனங்கள் மதிப்பீட்டில் பங்கேற்கின்றன. இந்த வீடியோவின் முடிவில் உள்ள ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். கேள்விக்குரிய நிறுவனத்தின் மொத்த மதிப்பெண் பத்துக்கு பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் இரண்டு புள்ளி நான்கு புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த அமெரிக்க சந்தைக்குள் ஒட்டுமொத்த சந்தையின் சராசரி முடிவு ஒன்று புள்ளி ஏழு புள்ளிகள் என்பதை நினைவில் கொள்க. நிறுவனத்திற்கு பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து மதிப்பெண்களுக்கு எதிராக Reddit Inc ஒரு நிறுவனத்தின் பங்குகளின் விலை நகர்வை ஒப்பிடுதல் Reddit Inc மற்றும் துணைப்பிரிவு பங்குகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் பங்குகள் இருப்பதை பார்ப்போம். Reddit Inc முன்னூற்று முப்பத்தைந்து புள்ளி ஐந்து சதவீத இயக்கவியலை காட்டியது. துணைப்பிரிவில் உள்ள விலை இயக்கவியலுக்கு எதிராக முப்பத்தொன்பது சதவீதம். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Reddit Inc நாற்பத்தொரு புள்ளி மூன்று ஒன்று பில்லியன் டாலர் மதிப்புடையது மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் பதினோராயிரத்து நூற்று முப்பத்திரண்டு பில்லியன் டாலர்கள். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு ஒரு டாலர் அறுபத்தேழு சென்ட் பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் ஆயிரத்து எண்பத்தெட்டு பில்லியன் டாலர்கள். பங்குச் சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு Reddit Inc பங்குச் சந்தை மூலதன மதிப்பீட்டில் துணைப்பிரிவில் பூஜ்ஜியம் புள்ளி மூன்று ஏழு ஒன்று சதவீதம். புத்தக மதிப்பு பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று ஐந்து நான்கு சதவீதம்.
சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. பகுப்பாய்வின் கீழ் நிறுவனத்தின் நிதிப் பொறுப்புகள் பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஒன்று ஏழு பில்லியன் டாலர்கள். புத்தக மதிப்புக்கு கடன் என்பது நிறுவனத்தின் பங்குகளில் ஒன்று சதவீதம் ஆகும். நிறுவனத்தின் நிதிக் கடமைகளின் அளவை மதிப்பீடு செய்தல் மிகவும் நல்லது இரண்டு புள்ளிகள். நிறுவனத்தின் சந்தை விலை மற்றும் வருவாய் விகிதம் நூற்று தொன்னூற்றொன்று ஆகும். துணைப்பிரிவில் சராசரி ஜனவரி முப்பது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை மதிப்பு மற்றும் லாப விகிதத்தை மதிப்பீடு செய்தல் மிகவும் மோசமானது கழித்தல் இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் இருநூற்று பதினாறு மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு எதிர்கால வருமானம் ஐநூற்று எழுபத்தி மூன்று டாலர் மில்லியனாக இருக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் ஆகஸ்ட் இருபத்தி நான்கு. துணைப்பிரிவில் சராசரி செப்டம்பர் ஆறு. துணைப்பிரிவு குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் சந்தை விலை மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருவாய் ஆயிரத்து அறுநூற்று எழுபது மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் இரண்டாயிரத்து எழுநூற்று பத்து டாலர் மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால விற்பனையின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. விளிம்பு நிலை பதிமூன்று சதவீதம். துணைப்பிரிவில் சராசரியாக இருபத்திரண்டு புள்ளி ஒன்பது சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விளிம்பு மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள பணியாளர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்பது சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட இருநூற்று எழுபத்தைந்து சதவீதம் குறைவாகும். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவு பதினெட்டாயிரத்து ஐநூற்று இரண்டு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவுக்கு இது நான்காயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்திரண்டு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் சந்தை மூலதனத்தின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். ஒரு ஊழியரின் லாபத்தின் அளவு தொன்னூற்றாறு புள்ளி ஒன்பது ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவுக்கான சராசரி பதினாறு மூன்று ஆறு ஆயிரம்.
துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் லாபத்தை மதிப்பீடு செய்தல் கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் வருவாய் பங்கு எழுபத்தி நான்கு ஏழு பூஜ்ஜியம் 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 ஆகும். துணைப்பிரிவில் எழுநூற்று பதினைந்து ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பணியாளருக்கு வருவாயின் அளவை மதிப்பீடு செய்தல் நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விற்பனை பரிவர்த்தனைகளின் அளவு பதினாறு புள்ளி ஐந்து சதவிகிதம், துணைப்பிரிவுக்கான சராசரி ஒன்று சதவிகிதம். காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு எண்பத்தி நான்கு சதவீத அளவை காட்டுகிறது Reddit Inc. அதேசமயம் துணைப்பிரிவில் இந்த நிலை ஐம்பத்தொன்பது சதவீதமாக உள்ளது. நிறுவனத்தின் தற்போதைய பங்கு மதிப்பீடு தோராயமாக இருநூற்று இருபத்தொரு டாலர் ஆகும். நிறுவனத்தின் பங்குகளுக்கான ஒருமித்த விலை மதிப்பீடு சுமார் இருநூறு டாலர் ஆகும். ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். அது உங்களுக்கு கிடைக்கும். அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் இந்த பருவத்தில் பங்கு மதிப்பீட்டு தகவல் அமைப்பின் பொதுவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. பத்திரங்களின் மதிப்பீட்டின் விளைவாக Reddit Inc. தகவல் அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்பட்டது. இருநூற்று இருபது டாலர் எழுபத்தைந்து சென்ட் இல் விற்பனை வர்த்தகத்தை திறக்கவும். நிறுவனம் மோசமான மதிப்பீடு மற்றும் விலை இயக்கத்தை கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு மாதிரியை அடிப்படையாக கொண்டது. அகிமின் குறியீடு. லாபம் நூற்று முப்பத்தைந்து புள்ளி மூன்று ஒன்பது ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு முன்னூற்று ஆறு புள்ளி ஒன்று ஒன்று ஆகஸ்ட் அமைக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது ஸ்டாக் நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படவில்லை என்றால், இந்த வழக்கில் பரிவர்த்தனை செப்டம்பர் பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று வர்த்தக அமர்வின் முடிவில் தானாகவே சரி செய்யப்படும் அல்லது குறிப்பிட்ட தேதிக்கு முந்தைய கடைசி வர்த்தக நாளில். டிக்கர் ஐடி முக்கிய கொள்முதல் வரிசையாக மாறும். முக்கிய ஆர்டரின் வீடியோ ஏற்கனவே இந்த சேனலில் வெளியிடப்பட்டுள்ளது. ஆர்டர்களில் ஒன்றை மூடினால் முக்கிய அல்லது சமநிலை எதிர்வரிசை உண்மையான விலையில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் மிக்க நன்றி. GURU.Markets.